Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த முறை இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் மாதம் சனியுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனியுடைய பலன்கள் எப்படி இருக்கின்றதை உங்களோட விரிவாக இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் சனியை பற்றின ஒரு அடிப்படையான சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதை பொறுமையாக நீங்கள் கவனிங்க. அப்போதான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த சனி எந்த விதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், எந்த விதத்தில் நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டிய சில பரிகாரங்களை செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் ப்ளஸ் மாத பலன்கள், வருட பலன்கள் ப்ளஸ் ஒவ்வொரு டிரான்சிட்க்கும் உண்டான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Subscribe headlines TV. சனி பகவான் இந்த முறை விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு இடம் பெயர்றார். சரி, தனுர் ராசி பொதுவாக சனிக்கு ஒரு யோகமான நட்பு வீடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது, சமமான வீடு. இந்த ராசியில வந்து சனி பெயர்ச்சி அடையிறது உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு துரிதமான நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா இந்த சனி பெயர்ச்சியை நம்ம பார்க்க முடியல. சரி, என்ன பலன் பண்ணும்? முதல்ல உலக அளவுல உள்ள பலன்கள்ல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிலையும் இந்த தனுர் ராசி மட்டும் தான் வில் அம்பு கொண்ட ஒரு ராசி. இந்த வில் அம்பு அப்படின்னு சொல்றது போர், அதாவது வார், வேர்ல்டு வார் குறிக்கிற ஒரு சிம்பலை கொண்டது தான் இந்த ராசி. சரி, இப்போ இந்த காலத்துல இந்த சனியோட டிரான்சிட் நடக்கும் போது இது எப்படி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உலக நாடுகள் மத்தியில வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த சண்டை சச்சரவு வந்து நடந்தா நிறைய ஆபத்தாச்சா நீங்க நினைக்கும் போது டெஃபினட்டா இந்த சண்டை சச்சரவு ஒரு நல்ல விஷயமாவும் தர்ம நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகமாகவும் இறுதியில மாறும். ஏன் அப்படின்னா, இந்த தனுர் ராசியில சனி இடம் பெற்று இந்த உலக போரை உருவாக்குனாலும் கூட அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு வியாழன் வந்து துலாம் ராசியில இப்ப இடம் பெயர்க்காரு. அப்ப துலாம் ராசி அப்படிங்கிறது தராசு சிம்பல் கொண்டது. தராசுங்கிறது ஜஸ்டிஸ், நீதி வழங்கக்கூடிய ஒரு இடம். சுபகிரகமான வியாழன் நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது சனி அந்த வீட்டில இருந்து போர் உருவானால் நிச்சயமாக நன்மை பிறக்கும், நியாயம் தர்மம் வெல்லும். இப்போ இது வந்து உலக ரீதியா நம்ம பார்க்க போறது. நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டுல அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா போராளிகள் நாட்டில் வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளை வந்து கண்டு போராளிகளை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து எடுக்க வைக்கும். மனிதர்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒற்றுமையால வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பையோ ஒரு அவமானத்தையோ இல்லை வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து வந்து போராடக்கூடிய தன்மையை இந்த சனி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இது இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் நடக்கக்கூடிய ஒரு பலன்கள். அடுத்தது தனி மனித வாழ்க்கையில இந்த சனி வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆயுள் காரகன். ஒரு மனிதன் வந்து நீண்ட நாள் ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு Saturn very very important planet. இந்த சாட்டன் நல்லா ஸ்ட்ராங்கா நல்ல இடத்துல இருந்து எந்த விதமான அவயோகங்களும் கொடுக்காம இருந்தால் அவங்க நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. சனி பங்கம் ஏற்பட்டால், அதாவது சனி நீச்சம் அடைஞ்சோ இல்லை கெட்டு போயோ இல்லை அவங்களுடைய மாரக ஸ்தானங்கள்ல இந்த சனி இருந்ததுன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும். இது முக்கியமான ஒரு காரகத்துவம் சனிக்கு. அடுத்தது இந்த சனி வந்து உடல்ல வந்து எந்த பகுதிகளில் இயக்கம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளும் நரம்புகளுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் இந்த சனி கிரகம். அதுலயும் குறிப்பா அந்த எலும்புகளுடைய பசைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு போனோட ஜாயின்ஸ்லயும் ஒரு ஜெல் இருக்கும். அந்த ஜெல்லுக்கு முக்கியமான தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சனி தான். அப்போ சனி வந்து ஆயுளுக்கு அதிபதி. அந்த சனி உடல்ல உள்ள எலும்புடைய பசை, அதுக்கப்புறம் எலும்புடைய ஸ்ட்ரென்த்து, ஸ்கெலட்டன், அந்த உடல்ல உள்ள போன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த சனி தான் ஸ்ட்ராங் பிளானட். யாருக்கெல்லாம் சனி வீக்கா இருக்கோ அவங்களாம் கால் நடக்க முடியாம மூட்டு வலி ஏற்படுறது, குதிகாலில் வலி ஏற்படுறது, கழுத்துல வலி ஏற்படுறது, முதுகுத்தண்டில் பிரச்சனை வர்றது, இது எல்லாமே இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ இப்போ சனி வந்து வேற என்ன தத்துவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு கோள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அவமானங்கள், தனிமை, ஒரு மனிதனுக்கு வந்து உறவே இல்லாத தனிமைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். சாட்டன் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி ஒரு கெட்ட கிரகமா, சனி வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு கிரகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா நோ. இந்த எட்டாம் நம்பர்ல பிறந்தவங்க கூட சாட்டனோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. எயிட் அப்படின்ற நம்பருக்கு வந்து இந்த சாட்டன் தான் இன்ஃப்ளூயன்சிங் பிளானட். அப்போ எட்டுனாலே எல்லாரும் பாதி பேர் எட்டாம் நம்பர் வேண்டாம், வெஹிக்கிளில் வேண்டாம்பாங்க, செல் நம்பர்ல வேண்டாம்பாங்க. ஒரு வீட்டு நம்பர் கூட எட்டு வந்ததுன்னா எட்டாச்சே, இது வந்து ஏதாவது நெகட்டிவ் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. Saturn is a good planet. ஆனால் என்னன்னா அது கொடுக்கும் போது சோதனையில கொடுத்து ஒரு மனிதனை பலப்படுத்தி, ஒரு மனிதனுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து, ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வச்சு வெற்றி அடைய வைக்கிற ஒரு கிரகம் சனி கிரகம். மற்ற கிரகம் மாதிரி பார்த்த உடனே சுப பலனை கொடுத்து மனிதனை வந்து சந்தோஷப்படுத்துற கிரகம் இந்த சனி கிடையவே கிடையாது. அப்போ சனியுடைய டிரான்சிட் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவர் எந்த இடத்துல மூவ் ஆகிறாரோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு சோதனைகளை கொடுக்கும். மனிதன் வந்து சோதனைகளை கடக்கும் போது தான் சாதனைகளை படைக்க முடியும். அந்த சோதனையில சிக்கிறவங்களுக்கு தான் வேதனைகளை கொடுக்கறது இந்த சனி. அப்போ நீங்க அந்த சனியுடைய பயிற்சியை எப்படி நீங்க அணுகுமுறை செய்யணும்? யாருக்கெல்லாம் சனி வந்து பாதிப்பே கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானமும் தர்மமும் செய்யறவங்களுக்கு இந்த சனி பெரிய பாதிப்பை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா தர்மம்ங்கிறது வேற, தானம்ங்கிறது வேற. தானம்ங்கிறது பிரத்தியாருக்கு உங்ககிட்ட உதவி கேட்டு வரும்போது நீங்க திரும்ப எதிர்பார்க்காம கொடுக்கறது தானம், அது ஒரு வழி. தர்மம் அப்படிங்கிறது நீங்க அடிப்படையா செய்ய வேண்டிய கடமைகள், தர்ம நிலை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு, உங்களை சார்ந்தவங்களை வந்து நீங்கள் காப்பாற்றுற விதம், இதெல்லாம் வந்து தர்மம். அதே மாதிரி சமுதாயத்தையும் நீங்கள் வந்து காப்பாற்றுறது ஒரு அடிப்படையான தர்மம். இந்த நாட்டையும் நீங்கள் காப்பாற்றுறது இன்னொரு ஒரு அடிப்படையான தர்மம். இதை யார் ஒருத்தர் சரியாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த சனி ஒருபோதும் கெட்ட பலனை கொடுக்கறதே கிடையாது. சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையில வெற்றி அடைய வைக்கக்கூடிய சனியாக மாறும். இதுல வந்து பொங்கு சனி, மங்கு சனி, தங்கு சனி நிறைய சனிகள் வந்து வேறுபடும். மங்கு சனி அப்படிங்கிறது மந்தப்படுத்திடும், பொங்கு சனி அப்படிங்கிறது வேகமா வளர்ச்சி அடைய வைக்கும், தங்கு சனிங்கிறது ஒரு செயலை வந்து அந்த இடத்துல செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்க வைக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏழரை சனி, கண்டக சனி, மாரக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படின்ற சனி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பெயர்களில் வந்து உலா வரக்கூடியவராக இருப்பார். இதுல நீங்க எப்படி இந்த சனியை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தானங்களும் தர்மங்களும் நிறைய பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சனி ஏன் இவ்வளவு சோதிக்கிறார்னும் போது நம்மளுடைய ஞான எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் அந்த சனி வந்து சோதனையை கொடுப்பார். மனிதனுடைய ஏழு சக்கர நிலையில மூன்றாவது சக்கரம், அதாவது மூன்றாவது கண் சொல்லுவாங்க, தேர்ட் ஐ சக்கரா, சிவனுடைய மூன்றாவது கண் சக்கரம். அந்த சக்கரத்துடைய ஒரு இயக்கம் தான் அந்த சனியுடைய இயக்கம். அந்த சக்கரா எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம வினைகளை அறுபட்டு இந்த ஜென்மத்துல நீங்க நல்ல விதைகளை விதைச்சு எதிர்காலத்து நல்ல பலனை அடைய இந்த சனி உங்களுக்கு வழிவகுப்பார். ஸோ சனியை நீங்கள் ஒரு தவறான கிரகமாவோ, ஒரு பயம்புறுத்துற கிரகமாவோ, ஒரு விபத்து ஏற்படுத்துகிற கிரகமாவோ, ஆயில் குறைக்கிற ஒரு கிரகமாவோ, பிரிவினை உண்டு பண்ற ஒரு கிரகமாவோ மட்டும் பார்க்காம இந்த சனி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், நாட்டில் உயர்ந்த பதவிகளை அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல வைக்கிற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், கல்வி வித்தையில வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாகவும், சோதனையில வெல்லக்கூடிய ஒரு கிரகமாகவும், உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய பலத்தையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமாகவும் நீங்க பார்த்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ வர்ஷிப் சாட்டன், சனி கிரகத்தை போற்றுங்க, சனி கிரகத்துடைய சோதனையை புரிஞ்சுக்குங்க. அந்த சோதனையை வந்து உங்களுடைய ஞானத்தால் அணுகுமுறை செஞ்சு அந்த சோதனையை வென்று ஒவ்வொருவரும் நல்ல பலனை அடையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். கன்னி ராசி நேர்களே, இந்த சனியுடைய பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் மாதம் நடக்க போகுது. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து இந்த கன்னி ராசிக்கு எந்த அளவுக்கு வந்து ஃபேவர்ஸ் அண்ட் அன்ஃபேவர்ஸ் அப்படின்னு நம்ம டிவைட் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம பார்க்கலாம். பொதுவாக கன்னி ராசிக்கு சனி வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி பிளானட், ஒரு நட்பு கோள். ஒரு நட்பு கோள் வந்து அதிக கெடுபெல்லாம் பொதுவாக செய்யறதே கிடையாது. இருந்தாலும் இந்த வாட்டி உங்களுக்கு ஃபோர்த் ஹவுஸ் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரகம் வந்து அந்த இடத்துக்கு போகும்போது அந்த தன்மையை வந்து அது செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அர்த்தாஷ்டம சனினா என்ன? சோதனைகள் வந்து கடுமையாக இருக்குன்னா அதில் ஒரு பாதி சோதனையை உங்களுக்கு கொடுக்கும். என்ன மாதிரியான சோதனைகளை கொடுக்கும்? இந்த ஃபோர்த் ஹவுஸ்ங்கிறது மதர் ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட்.
அடுத்தது வந்து உங்களுடைய ஹெல்த், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப், உங்கள் மதர் ரிலேட்டட் ஹெல்த் இஷ்யூஸ், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப், உங்களுடைய ஹெல்த்து, உங்கள் மதர் ரிலேஷனோட உறவு நிலை, அதுக்கப்புறம் உங்களுடைய வெஹிக்கிள்ஸ், வாகனம் சம்மந்தப்பட்ட இடம், இதெல்லாம் இந்த ஃபோர்த் ஹவுஸ் நம்ம பார்க்குறோம். இந்த ஃபோர்த் ஹவுஸ் இந்த சாட்டன் போகும்போது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், தாய் மகன் அல்லது தாய் மகள் உறவுல சில மனசிக்கல்கள், மனக்கசப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஞானத்தோட புரிஞ்சிக்க கற்றுக்குங்க. இது இந்த கிரகம் பண்ணுற ஒரு சோதனை. உங்களுக்கு எதிர்மறையாக அவங்க செய்யலாம், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை அவங்க பேசலாம். அதனால அவங்க நீங்கள் மனம் வருத்தப்பட்டு அதில் வந்து கோபத்தை அடையிறது, இதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பழகுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இந்த ஃபோர்த் ஹவுஸில் சாட்டன் போகும்போது ஒரு மனக்கசப்பாக உங்கள் நண்பர்களே நடந்துக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு பிடிச்சவங்க, நீங்கள் ரொம்ப காலமாக பழகினவங்க, அவங்களே உங்களை பற்றி தவறாவோ இல்லை வந்து உங்க உங்களை பிடிக்காத ஒரு தன்மையில் வந்து அவங்க நடந்துக்கிற ஒரு நிலையிலையோ தள்ளப்படும். அதில் நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இது வந்து ஒரு ஒரு ஷார்ட் டேர்மாக நடக்கிற இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்காமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த், சனி வந்து நாளில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப நோய் கொடுப்பாரு, பயங்கர ஹெல்த் இஷ்யூஸ் கொடுப்பாரு, விபத்து கொடுப்பாரு அப்படின்னு ஒரு அடிப்படையான கதை இருக்கு. அப்படிதான் அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இந்த ஃபோர்த் ஹவுஸில் சாட்டன் வரும்போது என்ன பண்ணோம்னா, நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுடைய ஏஜ் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டியில் இருக்கிறீங்க அப்படின்னா, இத்தனை வருஷமா ஒரு எக்ஸசைஸும் பண்ணல, இது வரைக்கும் ஒரு ப்ராக்டிஸும் கிடையாது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கிடையாதுன்னா, இந்த சனி இந்த ஃபோர்த் ஹவுஸ் வரும்போது சுட்டி காட்டும். உங்கள் உடல் வந்து இயங்கலை, உங்கள் செல்ஸ்லாம் வீக்காக இருக்குது, உங்கள் செல்ஸ்லாம் ஆக்டிவாக இல்லைன்னா அப்போ அதுக்கு ஒரு பெயின் கொடுக்கும். அந்த வலியை உண்டு பண்ணும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை நாடி ஒரு மருத்துவரை நாடி ஓடுவீங்க, ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுவீங்க, எனக்கு இந்த மாதிரி வலி வருது. அப்போ அந்த வலிக்கு ரீசன் என்னன்னு டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது தான் புரியும், இது வீக்காக இருக்குது, அது பேலன்ஸாக இல்லை, இதில் வந்து உங்களுக்கு சஃபிஷியன்ட் எனர்ஜி இல்லை அப்படின்னும் போது அப்போ டாக்டர் உங்களுக்கு என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார், விட்டமின் மாத்திரை எடுக்க சொல்லுவார், வாக்கிங் போங்க, கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்குது. ஸோ இந்த கான்செப்ட்லாம் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு பெயினால தான் வருது. அந்த பெயினை அந்த சாட்டன் வந்து அந்த ஃபோர்த் ஹவுஸில் போகும்போது சுட்டி காட்டுறாரு. அவர் உங்களுக்கு கெடுதல் செய்யல, அவர் வலியை உண்டாக்கல, உங்க உடம்புல உள்ள நோயை வந்து சுட்டி காட்டும் போது நீங்க திருந்துறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாரு. இது சனியோடைய அடிப்படையான வேலை. மோஸ்ட் ஆஃப் தம் இந்த சாட்டன் ஃபோர்த் ஹவுஸ்ல போகும்போது பார்த்தீங்கன்னா நீ ப்ராப்ளம் நிறைய வரும், எலும்புல தான் நிறைய பிரச்சனை கொடுக்கும், பல்லுல சில பேருக்கு வந்து வலி வரத்துக்கும் பிரச்சனை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ நீங்க இது வரைக்கும் ஒழுங்கா பராமரிச்சிருக்கீங்க. சரி, நீங்க வந்து நீங்க ஒரு சிலர் நினைக்கலாம், நான் எவ்ரிடே வாக்கிங் போறேன், ஃபிட்டா இருக்கேன், நான் வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் நிறைய பண்றேன், யோகா பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ஃபோர்த் ஹவுஸ்ல போற சாட்டன் யார் ஒருத்தர் வந்து நோயில இருக்கிறாங்களோ, யார் ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாங்களோ, யார் ஒருத்தர் கீழே விழுந்து விழுந்து விபத்துல இருக்கிறாங்களோ அவங்கள நீங்க பார்க்க வைக்கும். ஸோ அப்படி பார்க்கறது எதுக்கு அப்படின்னா அவங்களை நீங்க காப்பாத்துறதுக்கு ஒரு வழி. சி எப்படி பார்த்தாலும் நீங்க வந்து ஏதோ ஒரு வகையில இந்த ஃபோர்த் ஹவுஸ் அப்படிங்கிறது இந்த ஹாஸ்பிட்டலு, ஹெல்த் கேரு, ஹெல்த் விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும்னு இருக்கு. ஸோ அவங்கள நீங்க காப்பாத்துறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். அதுவும் ஒரு நன்ன நல்ல விதை தானே, நல்ல விஷயம் தானே.
இப்போ இந்த ஃபோர்த் ஹவுஸோட இந்த சாட்டனுடைய இந்த மூவ்மெண்ட் வந்து இந்த டிரான்சிட் வந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தில் சுட்டி காட்டக்கூடிய பிரச்சனையை கூர்ந்து கவனித்து அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. ஹெல்த் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி நல்லபடியாக வந்துடுவீங்க. அடுத்து இந்த ஃபோர்த் ஹவுஸில் சாட்டன் போகும்போது அவருடைய பார்வை வந்து பத்தாவது வீட்டில் விழும். அப்போ இந்த பிஸ்னஸ் ஹவுஸில் சாட்டனுடைய பார்வை விழும்போது என்ன பண்ணுன்னா அதிக நேரம் அந்த அந்த தொழிலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஃபேமிலியை பார்த்துக்க டைம் கொடுக்காது. ப்ராப்பராக நீங்கள் வந்து ஃபேமிலியை டேக் கேர் பண்ணுறதுக்குண்டான அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இப்போ இந்த இந்த சாட்டனுடைய பார்வை வந்து டென்த் ஹவுஸில் விழுறதுனா over time job, extra work, over responsibility, additional responsibilities இதெல்லாம் வந்து உங்களை தேடி வரும். அதை நீங்கள் தவிர்க்கவும் முடியாது. அப்போ அதை எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கணும்னா அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டையும் அந்த ஃபேமிலி மேனேஜ்மெண்ட்டையும் நீங்கள் வந்து ஒரு ப்ரிகாஷியஸாக உங்கள் மைண்ட் செட்டை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். இந்த சாட்டனுடைய பார்வை வந்து சிக்ஸ்த் ஹவுஸில் பதிய போகுது. அதாவது நான்காம் வீட்டில் பெயர்ச்சி அடையக்கூடிய சனி ஆறாம் இடத்துல வந்து பார்வை பதியும். அந்த ஆறாம் இடத்துல பார்வை பதியும் போது அது உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், கடன்கள்லாம் வந்து சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு இது வழி வகுக்கும். அதே மாதிரி நான்காம் வீட்டில் அந்த சனி போச்சுன்னா என்னன்னா ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், ஒரு நல்ல கார் வாங்கணும், காரை சேஞ்ச் பண்ணணும், பழசுலேருந்து புதுசாக போகணும், அதே மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், காலி மனை இருக்குது அதை இன்னும் நாங்கள் வந்து கட்டி முடிக்கலன்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு பலன்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து இந்த சனியோட பயிற்சி கொடுத்துரும். அதே மாதிரி ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியில் வந்து நிறைய டிஸ்பியூட்ஸ் இருக்குது. இந்த ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியோட ஷேர்ஸ்லாம் வருமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நான்காம் இடத்துல சனி வந்து அதில் தடை பண்ணிகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை யாராவது எதிர்க்கிறது, அதில் சில குழப்பங்கள் வருது, அப்புறம் வழக்காடி அதை ஜெயிக்கிறது, அந்த மாதிரியான சில சூழ்நிலையை வந்து உருவாக்குறதுக்கும் இந்த சனி கிரகம் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வை நேராக கன்னி ராசிலே விழுது. அது என்ன பண்ணணும்னா மனசுல வந்து ஒரு குழப்பம், ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, உற்சாகம் இல்லாத ஒரு தன்மை, மந்த நிலை. சில பேருக்கு பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த இந்த ஷாப் வச்சிருக்கவங்க, ட்ரேடிங் பண்றவங்க, சேல்ஸ் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தெரிவாங்க. காரணம் வந்து இந்த சாட்டன் வந்து அவருடைய அந்த பார்வையை வந்து கன்னி ராசி மேலேயே விழுறதுனால ஒரு டல்னஸ், ஒரு தொய்வடைகிறது, ஏதோ ஒரு பிரச்சனையை போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு ப்ராப்பராக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை உண்டு பண்றது. ஸோ இவங்கெல்லாம் நீங்க வந்து உங்க பர்த் சார்ட்டையும் கம்பேர் பண்ணிக்கங்க. உங்க ஜனகால ஜாதகத்துல ஒருவேளை சாட்டன் நல்லா இருக்காரு, யோகமா இருக்காரு, பாசிட்டிவா இருக்காரு, பிளஸ்ஸா இருக்காரு அப்படின்னா அந்த ஒரு தன்மையை வந்து இந்த சனி வந்து உங்களுக்கு இந்த இந்த டிரான்சிட்டை பெரிய பாதிப்பை கொடுக்காது. அதே மாதிரி சனி வந்து நீதித்துறைக்கு அவர் தான் அதிபதி. நீங்க கருப்பு கவுன் போட்டு நியாய தர்மத்தோட நீதி பேச, நீதி வழங்கக்கூடிய நீதி அரசர்களுக்கெல்லாம் அந்த சனி தான் இன்ஃப்ளூயன்சிங் பிளானட். ஸோ யார் ஒரு ஜாதகத்துல வந்து சனி உச்சம் பெறாரோ, இல்லை ஆட்சி பெறாரோ, இல்லை சனி லக்னத்துல இருக்காரோ, சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரோ, அவங்கெல்லாம் வந்து நீதி வழங்கக்கூடிய இடத்துக்கு வந்து செல்லக்கூடிய வாய்ப்பை இந்த சனி உருவாக்கி கொடுக்கும். அது நீங்க சாமானிய மக்களை நீங்க மனிதர் வாழ்க்கையில எடுத்தாலும் கூட ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது வந்து மத்தியஸ்தம் பண்ணி ஒரு பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடிய அந்த நடுநிலையான இடத்த வந்து இந்த சனி வலுப்பெற்றவங்க தான் அடையிறாங்க. இது இயற்கையாக நடக்கக்கூடியது. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த் ஹவுஸ் பிளானட் இந்த ஃபோர்த் ஹவுஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நியாய தர்மத்தை புரிய வைக்கிற ஒரு நேரம் இந்த நேரம் ஒன்று.
ரெண்டாவது, உங்களுடைய பூர்வ ஜென்மங்களை செஞ்ச சில குட் அண்ட் பேட் ரெண்டும் கலந்துருக்கும். அந்த குட் அண்ட் பேடை அனுபவிக்கிற இடம் தான் இந்த நான்காம் வீட்டுடைய அந்த சனி டிரான்சிட். ஸோ அந்த குட் அண்ட் பேட் வந்து நீங்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அது கூட நல்ல பலனையும் கொடுத்துரும். நிறைய கெட்ட விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாமல் பண்ணியிருந்தீங்கன்னா அது கூட சில வினைகளையும் உங்களுக்கு வந்து அறுவடை செய்ய வைக்கும். பொதுவாக கன்னி ராசிக்கு நான்காம் இடத்த சனி போகிறது பிஸ்னஸ் வைஸ் பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் போகும். ஏன்னா அவர் உங்களோட தொழில் கிரகம் கிடையாது. ஃபினான்ஷியல் டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ஆவரேஜாக தான் போகும். பட் குரு பயிற்சி ஃபேவராக தான் அது கொஞ்சம் பூஸ்டிங்காக இருக்குது. ராகு கேது பயிற்சி ராகு கொஞ்சம் ஃபேவராக இருக்காரு. கேது ஒரு ஆவரேஜான பலன் தான் இருக்குது. ஸோ ஓவராலாக கன்னி ராசிக்கு இந்த சனியோட இந்த டிரான்சிட் பயிற்சி பரிகாரங்களை செஞ்சுட்டு உங்கள் பர்த் சார்ட் அனலைஸ் பண்ணிட்டு கடவுள் வழிபாடோட நல்ல பலனை அனுபவிக்க வேண்டும்.